ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகிறோமே. நாள் என்றும் கோள் என்றும் நாங்கள் அஞ்சோம் அந்த நமனையும் ஏவல் கொள்வோம். நாடாளும் அரசர்க்கும் ஈடாக மேலாக ஞால முழுதாள வல்லோம். வாழ்வொன்று கண்ணுடைய மங்கை நல்லாட்கன்றி மற்ற யார்க்கடிமை செய்யோம். வறுமையும் கொடுமையும் மடமையும் அகலவே மாசக்தி பேர் சொல்லுவோம். தாழ் ஒன்று தொண்டரை தாங்கும் பராசக்தி தன் மக்கள் நாங்கள் எனவே தருகண்மை குன்றாத பெருமக்கள் கூட்டத்தில் சாரும் நாள் எந்த நாளோ. யாழியும் விடையுமே ஊர்தியாய் அண்டங்கள் யாவும் பரந்தருள்வாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.